அனைவருக்கும் வணக்கம். நீர் மருத்துவத்தை பற்றி நாம் தெளிவான புரிதல் இருந்தால் மட்டும்தான் அன்னப்பாதையை முழுமையாக தூய்மை செய்து உடம்பை இளைக்க வைத்து இளைத்திருப்பான் யோகி. அந்த நிலைக்கு வந்த பிறகுதான் நீங்கள் நீங்கள் காற்றிலும் நீரிலும் வாழ பழக வேண்டும். யாரும் அவசரப்பட்டு இரண்டு நாளுக்கு மேலாக செய்யக்கூடாது. இரண்டு நாள் அல்லது மூணு நாளுக்கு மேலே செய்யக்கூடாது. இரண்டு நாள் நீர்ப்பயிற்சி செய்து அல்லது அதிகபட்சமாக மூன்று நாள் நீர்ப்பயிற்சி செய்து அன்னப்பாதை முழுவதும் காய்கறி வைத்து வேக வைத்த காய்கறி வைத்து சுத்தம் செய்ய வேண்டும். இப்படி செய்து செய்து நூற்றி எண்பது நாளுக்குள் உங்கள் உண்மையான உடல் எடை தொடங்கி தொடங்கிவிடும். உண்மையான எடை தெரிந்துவிடும். அதற்கு நூற்றி எண்பது நாட்கள் வழிகாட்டுதல் வேண்டும், தக்க பரிசோதனை செய்ய வேண்டும், பொறுமை அவசியம். இதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் செய்ய முடியும். யாரும் இதை தெரியாம மூணு நாள் நாலு நாள் நீர் பயிற்சி பண்றது, நொறுங்க காய்கறி திங்கிறது, இதெல்லாம் செய்யக்கூடாது. ஆக நாம் இந்த வணக்கம் வாங்க. ம்
வணக்கம்.
ஆ வணக்கம். எங்கிருந்து பேசுறீங்க? வணக்கம். சத்தத்தை குறைச்சிக்கங்க. ம் வணக்கம். எங்கிருந்து பேச? சரி. ஆகையினாலே இந்த நீர் மருத்துவத்தை முறையாக மருத்துவ ஆய்வு செய்து தான் வர வேண்டும். முறையாக மருத்துவ ஆய்வு செய்ய வேண்டும். மருத்துவ ஆய்வு செய்யாமல் யாரும் இது தொடங்கக்கூடாது. ஏன்னா வெங்கடேசன் வந்து தன்னுடைய மருத்துவ ஆய்வு வரைக்கும் செய்திருக்கிறார். பல முறை மருத்துவ ஆய்வு செய்திருக்கிறார். மருத்துவ ஆய்வு எப்படி செய்ய வேண்டும், மருத்துவர் முன்னால், அதாவது நவீன புதிய அறிவியல் எம்பிபிஎஸ் மருத்துவர் முன்பாக அது செய்து காட்ட வேண்டும். இப்படிலாம் இருக்கு. இப்படிலாம் செய்யாம வெறுமனே வாழைப்பழம் சாப்பிட்டுட்டே இருக்கிறது, வெறுமனே காய்கறி தின்னுட்டே இருக்கிறது, சோத்தை தின்னாலும் சாகுறான், காய்கறி தின்னாலும் சாகுறான், பழங்களை தின்னாலும் சாகுறான்னு தப்பு தப்பா வருது. எதை தின்னாலும் சாகுறான். ஆனால் சுத்தம் செய்தால் அவன் உடம்பு நூறாண்டு வாழ கற்றுக்கொள்கிறது. வெறுமனே காய்கறி தின்னு தின்று கொண்டிருப்பதனால நன்மை இல்லை. வெறுமனே பழங்களை தின்று கொண்டிருந்தால் நன்மை இல்லை. வெறுமனே இறைச்சியை தின்னுட்டு இருந்தாலும் நன்மை இல்லை. வெறுமனே அரிசி சோத்தை தின்னுட்டு இருந்தாலும் நன்மை இல்லை. சுத்தம்தான் நூறு ஆண்டுகளுக்கு வாழ வைக்கும். இது புரியாமல் பழங்களை சாப்பிட்டுக் கொண்டிருந்தவர் இறந்து போனார், நீரை சாப்பிட்டுக் கொண்டிருந்தவர் இறந்து போனார். இப்படியெல்லாம் சொல்றது முட்டாள்தனம். இந்த புத்தகத்தை வாங்கி நன்கு படித்திருக்க வேண்டும்.
ஒரு முறைக்கு பல முறை படித்துவிட்டு இந்த புத்தகத்தை பின்பற்றி நடக்கின்ற அந்த ஆசிரியரிடம் சென்று கேட்டு விளக்கம் பெற்று அவருக்கு தேவையான கட்டணத்தை கட்டி பிறகு தக்க வழிகாட்டுதலின்படியும் மருத்துவ சோதனை மாதம் மாதம் மருத்துவ மருத்துவ சோதனை முன்பாக நிரூபித்தும் அதில் இருக்கிற ஏற்றத்தாழ்வுகளை புரிந்து கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி உணவு பழக்கத்தை மாற்றி அமைத்தும் மனதை விட்டு கொடுத்தும் உடம்பை அனுசரித்தும் செய்து செய்து ஆறு மாதத்திற்குள் முடித்து விடலாம். அந் ஆறு மாதத்திற்குள் இளைத்த தேகம் பெற வேண்டும். இப்போ ஆறு மாதமும் அன்னப்பாதையை தூய்மை செய்ய வேண்டும். ஒரு நாளும் முழு பட்டினி போடக்கூடாது. இந்த புத்தகத்தை படித்து ஆசிரியருடைய அனுமதி இல்லாமல் அதிக நாட்கள் பண்ணக்கூடாது, அது பண்ணக்கூடாது, பண்ணக்கூடாது. அப்படி அப்படி செய்வதெல்லாம் முட்டாள்தனம். ஒன்றுமே அறியாமல், நீர் மருத்துவம் என்னன்னு தெரியாம, வேக வைத்த காய்கறி என்னன்னு தெரியாம, பழங்கள் என்னன்னு தெரியாம, குழந்தை பருவம் தாய்ப்பால் பருவம் என்னன்னு தெரியாம, பல் முளைத்த பருவம்னு என்னன்னு தெரியாம, உணவு பழக்கத்தை விடுகின்ற பருவம் என்னன்னு தெரியாம, உணவு பழக்கத்தை விடுவிடணும்னா உடனே விட முடியும் உடனே விட முடியுமா? விட முடியாது. அப்படி விட்டோம்னா ஏற்கனவே உணவு பழக்கங்கள் வந்து இறப்பில் வந்து தங்கி விஷமாக படிந்திருக்கும். அந்த விஷம் வளர்ந்து மனிதனை கொன்றுவிடும். அந்த விஷத்தை சுத்தம் செய்கின்ற தூய்மை செய்கின்ற உணவின் மூலமாக, குறிப்பாக சளி குறைந்த உணவான நன்கு வேக வைத்து நன்கு வேக வைத்த எளிதில் ஜீரணிக்கூடிய அந்த உணவை சாப்பிட்டு அந்த இரைப்பையை சுத்தம் செய்வதன் மூலமாகவே அது பெருங்குடலுக்கு இழுக்கப்பட்டு அது மலத்தின் வழியாக வெளியேற்றப்பட வேண்டும். இதெல்லாம் தெரியாம இந்த முட்டாள்தனமா பண்றது, ஆர்வ குடல்ல பண்றது, நானும் அறிவாளின்னு பண்றதெல்லாம் மரண அடியில கொண்டே விடும். புரியுதா? சாதாரண உணவை தின்கிறவன் மருத்துவமனைக்கு போய் வீணா செத்து போக போறான். இந்த புத்தகத்தை வாங்கி ஒழுங்கா கப்பம் கட்ட தெரியாதவன் ஒழுங்கா பள்ளிக்கூடம் போய் ஆசிரியர்கிட்ட ப ப- பள்ளிக்கூடத்துல முறையாக கப்ப க- பணம் கட்டி படிக்க படிக்கிறவன் தான் வர முடியும். அதே போலத்தான் இந்த மருத்துவத்தையும் இந்த நீர் மருத்துவத்தையும் சொல்லிக் கொடுக்கிற ஆசிரியருக்கு அவர் கேட்கின்ற, அவர் ஆர்வப்படுகின்ற, அவர் சொல்லுகின்ற விதிகளுக்கு உட்பட்டு வந்தவங்க தான் தப்பிக்க முடியுமே தவிர ஆர்வ கோளாறாக செய்வது அது மரண அடியில் விடும். புரியுதா? ஆகையினால பரிணாமத்தை புரிந்து கொள்ளாமல் எள்ளி நகையாடுவது, இந்த புத்தகத்தை வாங்கி படிக்க தெரியாதவர்கள் என்னை பற்றி கேவலமாக பேசுவது, இதெல்லாம் இயற்கை தான். ஏன்னா இது பல ஆண்டுகளாக பல ஆயிரம் ஆண்டுகளாக இருந்து வருகின்ற உண்மை. இதை பற்றி இந்தியாவில் யாரும் பேசுவதில்லை, பேசவும் தெரியாது. ஏன்னா நான் ஒருத்தன் தான் பேசிட்டு வர்றேன். இந்த புத்தகத்தை இருபத்தஞ்சு ஆண்டுகளை கையில் வச்சிருக்கிறேன். ஒரு பயிலும் கூட தாறுமாற பேசுவானே தவிர ஒரு முறை கூட நேரில் வந்து பேசுனது கிடையாது. எல்லாம் திருட்டு கும்பல்கள்.
என்னை இழிவாக பேசுகின்றவர்கள் இருக்கிறார்கள். நான் மொட்டை அடிக்கிறதை பார்த்து கொண்டு உன் மொட்டையாகி விட்டது, நீ சீக்கிரம் இறந்து போவாய் என்றெல்லாம் சரி பேசுகிறார்கள். யார் தான் இறக்காமல் இருக்கிறார்கள்? ஆனால் நான் விருப்பத்தில் மரணம் அடைவது, நான் எதில் ஏதோ வேறு ஒரு பொருளை சாப்பிட்டு இறந்து போவதெல்லாம் அது நான் சொந்த விஷயம். ஆனால் இதில் சொல்லப்படுகின்ற விஷயத்தை சிந்தித்து பார்க்க தெரியாதவர்கள் தான் காட்டு மிராண்டிகளாக இருந்து கொண்டு பேசிக் கொண்டிருப்பார்கள். அவர்கள் அப்படித்தான் பேசுவார்கள். அது பேர் அரைபறை அன்ன கயவர் தாம் கேட்ட உரை உய்த்து உயிக்கலாம் என்று சொல்லுவார். அரைபறை அன்ன கயவர், அரைபறைனா அரைகுறையாக தெரிந்த கயவர். இந்த அந்த பறை நடனமும் தெரியாது, அறிவிப்பும் தெரியாது, தனக்கு தெரிந்ததெல்லாம் வைத்துக் கொண்டு தான் ஒரு அறிவாலயமாக நினைத்துக் கொள்வதன் அரைபறை அன்ன கயவர். தாம் கேட்ட தாம் கேட்ட மெ- தான் கேட்ட மெய்களை உய் தான் போற வரையில அப்படியே போறது கேட்கறது, அப்படியே எனக்கும் தெரிகிற மாதிரி பேசிக்கிறது. இப்படியெல்லாம் வந்து இந்த மாதிரி முறையாக ஆராய்ச்சி செய்ய என்னை வந்து குறைந்தபட்சம் முப்பது ஆண்டுகளாக கவனிச்சிருக்க வேண்டும், அல்லது குறைந்தபட்சம் இருபது ஆண்டுகளாக இது கவனித்திருக்க வேண்டும். இப்படி என்னை கவனித்தவர்கள் மட்டும்தான் என்னை பற்றி பேச முடியும். அது தெரியாமல் நீ இறந்து போவாய் என்றெல்லாம் சொல்லுவதெல்லாம் நகைப்புக்குரியது. ஏன்னா இதை பற்றி உங்களை மாதிரியெல்லாம் இது கிடையாது. இதை விரும்பினால் இது அசைவ உடலால் வளர்க்கப்பட்டதல்ல, சைவ உடலால் வளர்க்கப்பட்டதல்ல. தாய்ப்பால் பருவத்தில் மட்டும் குழந்தைகளுக்கான உணவு, பிறகு அன்னப்பாதை தூய்மை செய்கின்ற நன்கு வேக வைத்த கனிகள் உணவு, பிறகு கனி பழக்கத்தையும் விடுகின்ற உணவு. இதை நல்லா புரிஞ்சுக்கணும். இதை புரியாம யாராவது பேசினீங்க மரணம் நிச்சயம். ஆகையினால ஒழுங்கா இந்த புத்தகத்தை வாங்கி படிச்சுங்க. இறுதி எச்சரிக்கை. அதாவது நான் மட்டும்தான் இந்தியாவில் இருக்கேன். இந்த புத்தகத்தை ஆராய்ச்சி பண்ண இந்த புத்தகம் உலகத்தில் இந்த புத்தகம் ஒன்று தான். எப்படி உ- உணவு பாதையை சரி செய்வது, எப்படி யோகியாக மாறுவது, எப்படி ஏழாம் அறிவை பெறுவது, ஏழாம் அறிவின் வலிமை எப்படி அதிகப்படுத்துவது, பிறகு மனதின் மூலமாக இயற்கையை எப்படி கட்டுப்படுத்துவது, பிறகு இயற்கை ஆற்றலை எப்படி உ- உடலை கொண்டு வருவது, அப்படி கொண்டு வரும்னா உடம்பை எப்படி மாற்றுவது என்றெல்லாம் தகவல் தெரியாமல் யாராவது செய்தால் மரணம் நிச்சயம். நன்றி, வணக்கம்.